24 craft நேயர்களுக்கு வணக்கம். இப்போ மதுரை நெய் சுக்கா செய்ய போகிறோம் நம்ம. அது சிக்கன்லேயும் செய்யலாம், மட்டன்லேயும் செய்யலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து சிக்கனில் செய்ய போகிறோம். ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா, சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, சோம்பு, அப்புறம் பெப்பர், மிளகுத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, நெய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய்.
சின்ன
இதெல்லாமே எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த தக்காளி, வெங்காயம், மஞ்சள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மிளகாலாம், அதை எல்லாத்தையும் முதல்ல அரைச்சி எடுத்துக்கணும்.
கேஸ் காலியாக போகுது.
இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கு.
எப்போ
இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றுறாங்க. ஓகே, எண்ணெய் காஞ்சினே இருக்கும்போது நெய் ஒரு ஸ்பூன். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு கொஞ்சம் போட்டுக்கணும். சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே இப்போ நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த எண்ணெய், நெய் இதில் வந்து இந்த வெங்காயம், சோம்பு நல்லா கொஞ்சம் வதங்கணும். வதங்கி இருக்கு நல்லா கொஞ்சம் வெங்காயம். இப்போ இதில் பச்சை மிளகாய் ஒரு கீரி போட்டுக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புதினா போட்டுடலாம். புதினா வந்து இந்த எண்ணெயிலேயே வதங்கணும் எல்லாமே. இந்த வெங்காயம், சோம்பு, பச்சை மிளகா, புதினா இதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரலும் இது வதங்கணும்.
ஏன் ஆன் பண்ற? இரு, அதெல்லாம் கலரி விட்டுருவேன்.
நல்லா வதங்கியிருக்கு. நல்லா வாசனையே சும்மா கம கமன்னு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த தக்காளியை கொஞ்சம் ஊற்றலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இந்த ஸ்டேஜில் கலந்துக்கலாம். வாசனையே சூப்பராக இருக்குங்க.
நல்லா தக்காளி அதில் மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த இஞ்சி பூண்டு பெப்பரு சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒன்று வச்சுருக்கோம். அந்த மிக்ஸை கொஞ்சம் போடணும். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா போடலாம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட வந்து மஞ்சள் தூளை கொஞ்சம் சேர்க்கணும். சேர்த்தோம்னா தக்காளி அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டாச்சு. இது கூட வந்து கல் உப்பு, எப்பயுமே கல் உப்பு சேர்த்தணும். தக்காளியெல்லாம் போட்டதுக்கப்புறம் கல் உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வதங்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் ட்ரை ஆயிடுச்சுல்ல. இதெல்லாம் வீட்லேயே செய்யலாம். இல்லை இந்த பேச்சுலராக இருக்கவங்க எல்லாருமே செய்யலாம். இப்போ நான் சொன்னேன்ல அந்த பேஸ்ட்டு, அந்த இஞ்சி பூண்டு பெப்பர் சோம்பெல்லாம் அந்த பேஸ்ட்டை இப்போ அரைச்சி வச்சுருக்கோம். அதை போட போகிறேன். இப்போ இந்த பேஸ்ட் கொஞ்சம் முக்கியம் இதுக்கு. இதெல்லாம் போட்டால் தான் மதுரை நெய் சுக்கா ரெடியாகும். இதை மட்டனுக்கும் இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். அப்படியே சிக்கனுக்கு பதிலாக மட்டன் போட்டால் மட்டனுக்கு ரெடி ஆகிடும். இதில் லிவர் போட்டு செய்யலாம். நல்லா அதை கிண்டி விடணும். அந்த வெங்காயத்தெல்லாம் அரைச்சோம்ல அது கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுனே இருந்தோம்னாக்கா நல்லா வரும். நல்லா ட்ரையாக வரும். தொக்கு மாதிரியே இருக்கும். இதிலேயே கூட சாப்பிட்லாம்.
சிக்கன் சிக்கன்
சாப்பாடே சூப்பராக இருக்கும்.
சிக்கன் போட்டு.
இதுக்கப்புறமா வந்து சிக்கனை போடணும். ஏன் நாங்கள் ஸ்கின்னோட சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் ஸ்கின் இல்லாமல் சிக்கனும் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் ஆனால் தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. இதில் கடைசியாக தான் அந்த தக்காளியெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்றா கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றலாம். இதை அப்படியே பண்ணோம்னா உங்களுக்கு ஊறுகாய் மாதிரி வரும் நல்லா. நல்லா கொஞ்சம் கிண்டி விடுங்க.
ஆஃப் பண்ணு.
இப்போது வதங்கியிருக்கு. இப்போ வதங்கினோடனே இந்த மிளகாத்தூள் போடலாம். தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி
ஒரு ஸ்பூன்
ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு போடணும். அடுத்தது ஜீரா பவுடர், அது ஒரு அரை ஸ்பூன், இல்லை சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன்.
கரம் மசாலா.
அதுக்கப்புறம் கரம் மசாலா, இது ஒரு ஸ்பூன்.
இன்னும்
இன்னும் கொஞ்சம் லைட்டாக.
பட்டை லவங்கெல்லாம் நம்ம எதுவும் போடல.
ஆமாம், பட்டை லவங்கெல்லாம் அதை சேர்க்காதனால இது சேர்த்துக்கிறோம். இது 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தனியாத்தூள், தனியாத்தூள் ஒரு 2, 2.25 ஸ்பூன் போட்டிருக்கோம் தனியாத்தூள்.
தனியா.
இது 4 பவுடர் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லா இப்போவே வாசனை செம்மையாக இருக்கே. இது வந்து நம்ம சப்பாத்திக்கு சாப்பிடலாம், தோசைக்கு சாப்பிட்லாம், சாப்பாடுக்கு நல்லாயிருக்கும். பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும், நான் நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க.
இதான்.
நல்லா அந்த எண்ணெய் பிரியுது லைட்டாக ஓரமாக. அதுக்கேற்ற அளவுக்கு உப்பெல்லாம் முதலே போட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தேவையான கூட நம்ம போட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு உப்புக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா நல்லா பக்காவாகிடுச்சு பாருங்க. இது வெஜிடபிள் புலாவுக்கும் நல்லா இருக்குங்க.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி இந்த மாதிரி வேகும்போது கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா போட்டு விடணும்.
கொஞ்சம் லாஸ்ட்டில்.
கொஞ்சம் லாஸ்ட்டில் போட்டு விடணும். கொத்தமல்லி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும் நல்லா. நல்லா வரணும்.
ஒரு கிளாஸ், ஒரு கிளாஸ்
இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் கழுவுன தண்ணி அது ஒரு அது மட்டும் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு சின்ன கிளாஸில் தண்ணியை மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா சிக்கன் வேகிறதுக்காக இது சூப்பர்.
ஒரு கிளாஸ் சிக்கன் வந்து
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம குழம்பு செய்கிறத விட ட்ரை பண்ணுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிக்கன் வேகிற அளவுக்கு இதை விட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வெந்து வரட்டும் நல்லா. நல்லா கொதிக்குது. இது நல்லா ட்ரை ஆகணுங்க.
ஆஃப் பண்ணு.
ஃபஸ்ட் கிளாஸாக வந்துச்சுங்க. இது கொஞ்சம் லைட்டிங் நல்லாயிருக்கு. இது நல்லா குழம்பு கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க குழம்பு. இதை வந்து நம்ம அப்படியே சாப்பாடு ஊற்றிக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இது கூட வந்து கொத்தமல்லி போட்டோம் நல்லா மேலே ரெண்டாவது வாட்டி போட்டிங்கன்னா இதை அப்படியே நம்ம இது பண்ணிவிட்டு நல்லா சர்வ் பண்ணலாம். கரண்டி எடுத்து கிண்டுங்க. சூப்பர்.
இரு, இரு. நெய் போடணும் லாஸ்ட்.
நல்லா வேகுது. இப்போ நெய் போடணும். ஓகே, சூப்பராகிடுச்சு. Madurai Nei sukka chicken gravy ready. சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.